பாஜக விசுவாசத்தால் குளவிக்கூட்டில் கை வைத்து விட்டேன். உள்ளுக்குள் புலம்பல். பெரியாரை சீண்டும் சீமான், கட்டம் கட்டும் தமிழர்கள். பெரியார் அம்பேத்கரை பிளவுபடுத்தும் சீமானின் சூழ்ச்சி. நாத்தாக்காவின் காமுக நிர்வாகிகளை காப்பாற்றவே பெரியாரை சீண்டுகிறார் சீமான். சீமானுக்காக கம்பு சுத்த வரும் அண்ணாமலை அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்றதை காட்டிக் கொடுக்கிறார். நாம் தமிழர் கட்சியில அது ஒரு ஓயோ லாட்ஜ் ரூம். இது குறித்து தான் இந்த காணொலியை முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவையும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. வணக்கம் தோழர்கள். கடந்த ஓராண்டுக்கு மேலாகவே சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி கிடையாது, அது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாட்ஸ்அப் குரூப். அதை விட முக்கியம் இன்னொன்று என்னன்னாக்கா அது வந்து வாட்ஸ்அப் குரூப் மூலியமா இயங்கக்கூடிய ஒரு ஓயோ லாட்ஜ் அப்படின்னு தான் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு தான் அவர்களுடைய செயல்பாடுகள்லாம் இருக்கு. இது குறித்து பின்னாடி வந்து பார்ப்போம். எதுக்காக அது நாம் தமிழர் கட்சியில் அது ஓயோ குரூப் அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்றதுக்கான காரணங்கள் வெளிப்படை எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓராண்டுக்கு மேலே கோமாவில் இருந்த சீமானுடைய தம்பிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா இப்பொழுது ட்ரெண்டிங் ஆரம்பிக்கிறாங்க. அதை விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு அந்த கட்சி அனௌன்ஸ் பண்ணதுல இருந்துட்டு அவர் தன்னை பெரியாரை வந்துட்டு வழிகாட்டு, இது எல்லாமே பொய் போலியான சால்ஜாப்பு வார்த்தைகள் அப்படின்னு தெரியும். பெரியாரை வழிகாட்டியே ஏற்றுக்கொண்டேன் அப்படின்லாம் விஜய் அவர்கள் சொன்னாலும் அதெல்லாம் பெரிய பெரிய சால்ஜாப்பு. அந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவங்க யாரு என்னன்னா நமக்கு வெளிப்படையாக தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதனால விஜய் அவர்களுடைய அரசியல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீமான் அவர்களுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு வந்தோம். அது வந்துட்டு உளவுத்துறையின் மூலமாகவும் சீமான் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. சீமானுடைய அமைப்புக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பை வந்து விஜய் அவர்கள் ஏற்படுத்துவார். ஏன்னா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க 8% ஓட்டு வந்திருந்தாங்க. இப்போது விஜய் அவர்களுடைய வருகையால கிட்டத்தட்ட 7% ஓட்டுகள் வந்துட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பறிபோகிறதுக்கும், அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் எதுவாக இருந்தாலுமே நாம் தமிழர் கட்சிக்கு 1% அல்லது அந்த 1% கீழான ஓட்டுகள் தான் விழும் அப்படின்றத வந்துட்டு வெளிப்படையாகவே உளவுத்துறையுடைய அறிக்கை வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அறிக்கை வந்துட்டு சீமான் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்குது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது மீண்டும் பழையபடி தான் ட்ரெண்டிங்க்கு வந்துட்டு, ஏன்னா இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த உளவுத்துறையுடைய அறிக்கை ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் தமிழர் கட்சியில வந்துட்டு பல நிர்வாகிகளும் இந்த சீமானால ஒரு ஆணையும் புடுங்க முடியாது, இந்த சீமானால தங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படுது, ஏன்னா இவர் தங்குனாக்கா ரேடிசன் ப்ளூல தான் தங்குவாரு, லக்ஸுரியான பொருட்கள். அதான் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா எந்த அளவுக்கு ஒரு லக்ஸுரி வாழ்க்கையை தாம் பிரதமர் அப்படின்ற ஒரு பதவி வச்சுக்கிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ அதுக்கு ஈக்குவலா இல்லைனாலும் கிட்டத்தட்ட அதுல பாதி அளவான லக்ஸுரி வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களும் தன்னுடைய கட்சி நிர்வாகிகளோட பொருளாதாரத்தை சுரண்டி, ஏற்கனவே அவன் டிஜிட்டல் பிச்சைக்காரன் ஊர் முழுக்க எல்லாத்தையும் தெரிஞ்சதுதான். அந்த டிஜிட்டல் பிச்சைக்காரன் இன்னும் சில வேலைகளை வந்துட்டு பண்ணியிருக்கிறான் அப்படின்றது இந்த மடுவன்கார சக்திவேல் கேஸ் மூலியமா எல்லாத்துக்கும் வெளிப்படையாக தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த மாதிரியான நாராம்சமான வேலைகள்லாம் பண்ணி தன்னுடைய லக்ஸுரி வாழ்க்கைக்கு தன்னுடைய லக்ஸுரி வாழ்க்கையை வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த சீமான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுக்கு மேலேயும் வந்துட்டு விட்டாக்கா கட்சி வந்து போயிடும். தன்னுடைய இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டோட்டலாக காலியோட நம்முடைய வசூல் வேட்டை குறைஞ்சிடும், இதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாம பெரியார் அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை, ஏன்னா பெரியாருடைய பேச்சுக்கள் எல்லாமே வந்து ஆன் the ரெக்கார்டா இருக்குது, எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் வெளிப்படை. பெரியாருடைய வாழ்க்கை அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஓப்பன் புக்கு. அவர் சிறு வயதுல எப்படி இருந்தாருன்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும். அதுக்கு அப்புறமேட்டு அவருடைய வாழ்க்கை எப்படியெல்லாம், அவர் எப்படி எங்க எந்த சூழ்நிலை எப்படி பேசினாரு, அதுக்கப்புறம் எப்படி பேச எல்லாமே வெளிப்படையா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்னைக்கு இருந்த குடியரசுல ஆகட்டும் விடுதலை ஆகட்டும் எல்லாத்துலையும் வெளிப்படையா வந்து, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கருத்துக்களை புத்தகங்கள் மூலியமாகவே அவர் வெளிப்படையாக எல்லா இடங்களும் தெரிவிச்சிருக்கார். அவர் பேசிய பேச்சுக்கள் அத்தனையுமே பார்த்தீங்கன்னாக்கா புத்தகங்களாகவும் வந்திருக்குது. அந்த காலகட்டத்தில் குடியரசுலையும் விடுதலையிலையும் வெளிப்படையாகவே வந்திருக்குது. இத்தனையும் வச்சுக்கிட்டு இவனுங்க வந்து என்னன்னாக்கா சங்கிங்க வந்துட்டு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி 11/5/1953 ஆண்டு பெரியார் வந்துட்டு காமத்தை தீர்த்து கொள்கின்ற வழின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொன்னதாகவும், அதாவது தாய் தங்கையோட கூட நீ வந்துட்டு உன்னுடைய காமத்தை தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னதா சங்கிகள் வந்துட்டு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில கதர்ன ஒரு விஷயத்தை எடுத்து அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது யூட்டர்ன்லாம் அடிச்சு உடக்கி இதெல்லாம் ஃபேக்கு, இதெல்லாம் ஒரிஜினல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலி நியூஸ் கார்டில் வந்த அந்த இது இருக்கு இல்லைங்க, அந்த டேட்டை குறிப்பிட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு எல்லா தரவுகளையும் கொடுத்து இல்லை இது வந்துட்டு இப்போ இவங்களா கட்டுக்கதை கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படை சொன்ன பெரியார் எந்த இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னதாக அன்றைய இவர்கள் குறிப்பிட்ட தேதியில் சொல்லக்கூடிய தேதியில எந்த ஒரு இதுலையும் விடுதலை பத்திரிகை வரலன்றது ஆணிப்பூர்வமாக அப்பவே நிரூபிச்சிட்டாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கூமுட்ட பையன் சீமான் ஆகட்டும், இல்லை அறவேக்காடு சங்கிகள் ஆகட்டும், இந்த சீமானை நம்பி இருக்கக்கூடிய கூமுட்ட ஜோம்பிகளாகட்டும், இந்த சங்கிக ஜோம்பிங்க இது ரெண்டுக்குமே அறிவுன்றது கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அதுங்களுக்குள்ள வந்துட்டு ஏதோ ஒரு வைரஸ் உள்ள பூந்த மாதிரி, ஒண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மதவாத வைரஸ், ஹிந்துத்துவான்ற வைரஸ், இவனுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இனவாத வைரஸ். இந்த ரெண்டு வைரஸும் தாக்குன ஜோம்பிகள் மாதிரி இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிறவனுங்கெல்லாம் கடிச்சு கோதறி அவங்களையும் தங்களுக்குரியவர்களாக ஜோம்பிகளாக்கணும்னு பார்க்கறாங்க. அதுக்கு இங்க பெரியார் அப்படின்ற ஒரு அருமருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை நின்று காப்பாத்திட்டு இருக்குது. இந்த அதாவது மத ஹிந்துத்துவான்ற ஜோம்பி வைரஸும் இனவாதம் தூய இனவாதம்ன்ற சீமானுடைய நாசிச வைரஸும் வந்துட்டு தமிழர்களை தாக்காத அளவுக்கு இங்க பெரியார் அப்படின்ற ஒரு அருமருந்து இங்க நின்றுட்டு இருக்குது. கூடவே அம்பேத்கர், மார்க்ஸ் போன்ற கூட்டு மருந்துகளும் இருக்கிறதுனால இவர்களால் இங்க எதுவும் பண்ண முடியல. இதுல முக்கியமான காரணம் பெரியார். பெரியார்ன்ற ஒரு ஆளை உடச்சிட்டாக்கா எல்லாத்தையும் வந்து காலி பண்ணிடலாம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையும் மாற்றிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பெரியார் மேல இந்த மாதிரியான அவதூறு செய்திகளை, அவர் சொல்லாத செய்திகளை ஏன் வாய்ஸா கூட அப்படியே ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்காங்க. இன்னைக்கு இருக்க தொழில்நுட்பத்தின் மூலமா எதை வேணாலும் பண்ண முடியுன்றதுனால அதையே வாய்ஸா ரெக்கார்ட் பண்ணி கூட அது வாய்ஸ்ல வந்த மாதிரி கூட இவனுங்க வந்துட்டு வீடியோஸ் ரெடி பண்ணி போட்டிருக்கிறானுங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஏன்னா இவனுங்களுக்கு எப்பவுமே போலியா தயாரிக்கிறதா இருக்கும், அந்த மாதிரி தயாரிச்சு வெளியிட்டிருக்கிறானுங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவனுங்களுக்கு வந்து இப்ப பெரியாரை காலி பண்ணணும் அப்படின்றதுக்கு இந்த மாதிரி வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறானுங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க வேண்டி இருக்குது. அதுக்காக தான் சீமான அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பல பேர்த்த இறக்கி விட்டு பார்த்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசனை இறக்கி விட்டாங்க. கமலஹாசனுடைய மைய அரசியலால தனக்கு இருக்கிற ஒட்டுமொத்த காலியாகும்னு சொல்லிட்டு இவரும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மையத்தை வந்து ஒதுங்கி நின்றுட்டார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஜினிகாந்த் ஆன்மீக அரசியல் இறக்க பார்த்தாங்க. அவரும் பெரிய அரசியல் பார்த்து கடைசியில் மூளைக்கு மூளை முட்டுச்சந்துக்கு முட்டுச்சந்து அடி வாங்கினது மட்டும்தான் மிச்சம். தன்னுடைய ரசிகர்களாலே தொடர்ந்து பெரியாரை குறித்து பேசியதால தன்னுடைய ரசிகர்களாலே ரஜினிகாந்த் அவர்கள் தாக்கப்பட்டாரு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரியாரை வந்துட்டு அசைக்க முடியல. இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா சீமான் ஏற்கனவே ரஜினிகாந்துக்கு முன்னாடி கமலஹாசன் முன்னாடி சீமானை இறக்கி விட்டு அவர் தயார்படுத்திட்டு இருந்தாங்க. நேரம் பார்த்து இப்ப சீமான் அவர்களை வைத்து கொண்டு இந்த இப்ப வந்து பெரியாரை வந்துட்டு சீன்ற வேலையை பண்றாங்க. இதுக்கு முக்கியமான ரெண்டு காரணம் தாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா பல்கலைக்கழகங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அனைத்து மாநிலங்கள்லையும் பல்கலைக்கழகங்களுக்கு கூடுதல் அதிகாரத்தை பல்கலைக்கழகங்களுக்கு வந்து அனைத்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு ஆளுநர்கள் அனைத்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுடைய முழுமையான அதிகாரத்தையும் ஆளுநர்களுக்கு ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்றத யூஜிசி வந்துட்டு ஒரு செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மற்ற மாநிலங்களில் எதிர்ப்பு கிளம்புதல தமிழ்நாட்டில் வழக்கம் போல இதுக்கெல்லாம் ஏன்னா அந்த பல்கலைக்கழகம் கட்டுறதுக்கான இடம் கொடுக்கறது தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டு மக்கள். அந்த அங்கே வேலை செய்கிற அனைத்து பேராசிரியர்களாகட்டும் ஆசிரியர்களாகட்டும் இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சம்பளம் அப்படின்னு கொடுக்கப்படுது. பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருந்து வசூலிக்கின்ற வரிகளின் மூலயமா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் யூஜிசி வந்துட்டு ஆளுநருக்கு கொடுக்கவும் ஆளுநர் அவருக்கு விருப்பப்பட்ட ஒரு நபரை வந்துட்டு ஈஸியா வந்துட்டு கொண்டு போய் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தரை நியமிச்சு சங்கிகளுடைய அஜெண்டா வந்துட்டு பல்கலைக்கழகங்களை செயல்படுத்தி பல்கலைக்கழகங்களுக்குள்ள உட்படுத்தி பல்கலைக்கழகங்களுக்குள்ள உட்புகுத்தி அது மூலியமாக சங்கித்துவ அரசியலை வந்துட்டு உருவாக்கி தமிழ்நாட்டை கல்வியின் மூலியமாக சீரழிக்கல. எந்த கல்வியின் மூலியமாக தமிழ்நாடு தங்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறதோ அந்த கல்வியின் மூலியமாக தமிழ்நாட்டை சீரழிக்கலாம் அப்படின்றத மிக நுட்பமா தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த சங்கிங்க வந்துட்டு இப்போ வந்துட்டு பல்கலைக்கழகங்களை வந்துட்டு ஆக்குபை பண்றதுக்கான வேலையை ஆளுநர்களுக்கு கொடுத்து அது மூலியமா பல்கலைக்கழகங்களை காலி செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க.
அதுக்கான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாடு அரசும் சரி தமிழ்நாடு மக்கள் ஒரே சமயத்தில் எல்லா இடத்துல அடிக்கிறாங்க. அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு அரசியல் ரீதியாக அழுத்தங்களை வந்து கொடுத்து இதை வந்துட்டு திரும்ப பெற தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூஜிசியுடைய இந்த செயல் திட்டங்களை வந்துட்டு சமூக வலைதளங்கள் கண்டித்து மிக அளவில் வந்துட்டு ட்ரெண்டிங் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்மளுடைய தமிழ்நாட்டே நான் தான் காப்பாற்ற போறேன், தமிழ்நாட்டுடைய ஒற்றை நம்பிக்கையை நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு மேடைக்கு மேடை தெருநாய் மாதிரி நின்றுட்டு மாறு தட்டிட்டு பேசிட்டு இருக்கான் இல்லைங்களா இந்த சீமான்ற ஒரு இந்த எச்ச பையன் இருக்கான் இல்லைங்களா, இந்த எச்ச பையன் இதை பத்தி எல்லாம் பேசவே கிடையாது. இவன் பெரியாரை இப்பொழுது கொண்டு வந்து சீண்டியதற்கு முக்கியமான காரணத்துல இதுவும் ஒண்ணு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக முக்கியமான ஒரு விஷயம், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நாம் தமிழர் கட்சி அது வந்துட்டு கட்சி மாதிரி இல்லைங்க, அது ஒரு வாட்ஸ்அப் குரூப்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது வாட்ஸ்அப் குரூப் கூட இப்ப இல்லை, அது ஒரு ஓயோ லாட்ஜ் குரூப் அப்படின்னு தான் சொல்ல முடியுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆனால் கேடுகட்ட வேலைகளை நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் வந்து பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய ஐடி விங்களை வந்துட்டு பணிபுரிஞ்சிட்டு இருந்த சக்திவேல் அப்படின்ற ஒரு நபர் தான் இங்க பக்கத்துல மடுவங்கரை, அண்ணா பல்கலைக்கழகம் பக்கத்துல கிண்டி பக்கத்துல இருக்கக்கூடிய மடுவங்கரையில வந்துட்டு ஒரு ஐடி கம்பெனியை வந்து நடத்திட்டு இருக்கான். அந்த ஐடி கம்பெனியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க வேலை செய்யற பெண்களுக்கு கடன் உதவி கொடுத்து அந்த கடனுதவியின் மூலியமாக அந்த பணத்தை செலுத்த முடியாத பெண்களை பாலியலாக அவன் சுரண்டினது இல்லாம நாம் தமிழர் கட்சியோட முக்கியமான நிர்வாகிகளுக்கு இவன் அந்த பெண்களை வந்துட்டு சப்ளை பண்ணியிருக்கிறான் அப்படின்றதெல்லாம் நக்கீரன் வார இதழுடைய யூடியூப் சேனல்ல பாதிக்கப்பட்ட பெண்களே புகாரா கொடுத்திருக்காங்க. போலீஸ்லயும் புகார் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 6 பெண்கள் இவன் மேல புகார் கொடுத்தா ஒரு புகார் தான் எஃப்ஐஆர் ஆயிருக்குது, மற்ற புகார்கள்லாம் எஃப்ஐஆர் ஆகவே இல்லை. அந்த அளவுக்கு மோசமா நடந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம சமீபத்துல சைதை தேரடியில் நடந்த நிகழ்ச்சியில U2 Brutus தோழர் மைனர் அவர்கள் மிக வெளிப்படையாகவே நாம் தமிழர் கட்சியோட முக்கிய நிர்வாகியான ஹுமாயூன், அதாவது கல்வியாளர் அப்படின்ற பேர்ல இயங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த முக்கிய நிர்வாகி ஹுமாயூன் மேல வந்துட்டு ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு வந்து வச்சிருந்தாங்க. ஏன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே அவர்கிட்ட ஆதாரம் இருக்குது. அது நக்கீரனுடைய யூடியூப் சேனல்லே அந்த அதுக்கான ஆதாரங்கள் வெளியே வந்திருக்குது. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த ஹுமாயூன் அவருடைய கல்வி நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து ஏகப்பட்ட பாலியல் தொல்லைகள் கொடுத்திருக்கிறது. மாணவி ஒருத்தர் அந்த பல்கலைக்கழகத்துல மர்மமான முறையில இறந்திருக்காங்க. அது கண்டித்து அதுக்கு நியாயம் கேட்டு போராடிய ஒரு மாணவரை சிறைக்கு தள்ளி அந்த மாணவருடைய கல்வியே வந்துட்டு கேள்விக்குறியாக்கி அந்த மாணவருடைய எதிர்காலத்தை நாசம் பண்ணியிருக்காங்க இந்த நாம் தமிழர் கட்சியோட ஹுமாயூன். இது எல்லாமே தோழர் U2 Brutus வந்து பாத்தீங்கன்னா சைதை தேரடியில நடந்த ஐயா சுபவீ அவர்கள் நடத்திய அந்த சீமான் எதிரான கண்டன போராட்டத்துல வெளிப்படையா போட்டு உடைச்சு எல்லா ஊடகங்களுக்கும், ஏன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட பாலியல் வன்கொடுமை சமயத்துல அந்த ஒரு நியூஸ் ஹைலைட் பண்ணி இந்த நியூஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள்கிட்ட போகாம தடுத்துட்டாங்க.
இதையெல்லாம் U2 Brutus minor வந்து வெளிப்படை அன்னைக்கு எல்லா ஊடகங்களும் வந்திருந்தாங்க. எல்லாத்துலேயும் போட்ட உடனே பார்த்தீங்கன்னாக்கா அவர்களால் இப்பொழுது எல்லாமே ஆகா நம்ம குட்டுக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாட்டை துரைமுருகனோட ஒரு ஆடியோ கூட ரிலீஸ் ஆயிருந்தது. ஒரு பெண்ணுகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிற பெண்ணுகிட்ட வந்துட்டு அவன் எந்த அளவுக்கு வக்கரமா பேசுனா கடைசி ஹோட்டலுக்கு ரூம் போட்டாக்கா அரசியல் கத்துக்கலான்ற ரேஞ்சுக்கெல்லாம் ஆடியோக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவர்களோட பேசின ஆடியோக்கெல்லாம் சோசியல் மீடியால வளம் வந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண் அரசியல் பையனாக்கா அவங்க வந்து ஹோட்டல்ல ரூம் போடணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் இப்போ இந்த நாம் தமிழரில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள் இருக்கிறார்கள் அப்படின்றது இன்னைக்கு வெளிப்படையா தெரிஞ்சு போது அந்த கட்சியில வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் அப்படின்றது இந்த நாம் தமிழர் கட்சியோட ஐடியில இருந்தான் இல்லைங்களா இந்த சக்திவேல் கைதாகி இப்ப சிறையில இருக்கிறான், அவனுடைய செயல்பாடுக்கு மூலம் மிக வெளிப்படையா தெரியுது. அதாவது நாம் தமிழர் கட்சி வாட்ஸ்அப் குரூப்பாவோ இல்ல டெலிகிராம் குரூப்பாவோ இல்ல, அது ஓயோ லாட்ஜ் குரூப்பா செயல்பட்டிருக்குது அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா சீமான் அதையெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் தன்னுடைய முதலாளி விசுவாசத்தையும் காட்டணும். பாஜகவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது தமிழ்நாட்டுடைய கல்வி வளத்தை வந்துட்டு சீர்குலைக்கிறதுக்காக அவர்கள் செய்துட்டு இருக்கிற செயல் திட்டங்களை திசை மாற்றம் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இந்த யூஜிசி விஷயத்துல ஒன்றிய பாஜக அரசு வந்து செய்து கொண்டிருக்கின்ற நாசகர திட்டங்களை யூஜிசி மூலியமா தமிழ்நாட்டு கல்வி தமிழ்நாட்டுடைய உயர்கல்வியை வந்துட்டு கேள்விக்குறியாக்கக்கூடிய விஷயங்களை வந்து மக்கள் வந்துட்டு விவாத போல எடுத்துக்கூடாதுன்றதுக்காக தொடர்ந்து சீமான் அவர்கள் இந்த மாதிரியான கேடுகட்ட வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த கேடுகட்ட தனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஊடகங்களும் மிகப்பெரிய அளவுக்கு சீமான துணையா போயிட்டு இருக்காங்க. இது நாள் வரைக்கும் கடந்த 1.5-2 வருஷமா எடுத்துக்கோங்களேன், சீமான் குறித்து எந்த ஒரு செய்தி பெரிதா வரவே இல்லை. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது கடந்த 3 நாட்களாக சீமான் மட்டுமே ட்ரெண்டிங்கா வந்துட்டு இருக்காங்கனாக்கா அதுக்கான காரணம் என்னன்னு தெரியும். அதை விட முக்கியம் என்னன்னாக்கா சீமான் பெரியாரை குறித்து பேசியதுக்கு சீமானுடைய கூடவே இருந்த இயக்குனர் அமீர் ஆகட்டும் பல முக்கியமான இயக்குநர்களாகட்டும் எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா வந்து சீமானுக்கு சப்பக்கட்டு கட்டுறதுக்காக வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பெரியார் அப்படி பேசுனதுக்கான ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு வர்றான் ஒரு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. இந்த ஆடை தான் இப்ப பிரியாணி போடுறதுக்கான வேலைகள்லாம் நெருங்கிட்டு இருக்குது. இவன் எவ்வளவு அடிச்சாலும் எவ்வளவு கேவலப்பட்டா இவனும் சரி சீமானும் சரி திருந்தவே மாட்டானுங்க. இவன் ஆதாரம்னு சொல்லி கொடுத்த ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ஆதாரமா இருந்திருக்குதா? திமுக அமைச்சரோட ஊழல் பட்டியல் ஆதாரத்தோடு வெளியிடறான்னா கடைசியில பாத்தீங்கன்னாக்கா அவங்க தேர்தல் ஆணையத்துல கொடுத்த அவர்களுடைய சொத்து பட்டியல் அதை கொண்டு வந்து கொடுக்குறான். அப்புறம் dmk ஃபைல்ஸ் 2 கொடுக்குறேன்னு சொன்னா அது என்னடான்னு பார்த்தாக்கா கடைசி வரைக்கும் அதுல என்ன இருக்குன்னே தெரியல. ஒரு டக்கு பெட்டி எடுத்துட்டு போய் ஆளுநர் மாலையில கொடுத்துட்டு நான் ஃபைல்ஸை வெளியிட்டுட்டேன் அப்படின்னா அடுத்து வந்து எலெக்ஷன் வரும்போது 3 வெளியிட போனேன்னா இவன் சொல்றத அதே மாதிரி அதிமுகவுடைய ஃபைல்ஸ் வெளியிடுவானா கடைசியில் அதான் வெளியிடவே கிடையாது. அதெல்லாம் மிகப்பெரிய ஹம்பக்கு காமெடியா படிச்சு அவன்கிட்ட ஆதாரம் இல்லை. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரி அண்ணாமலைக்கு இந்த மாதிரியான புலனாய்வு வேலைக்கெல்லாம் லாய்க்கற்ற நபர் அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அண்ணாமலைக்கு புலனாய்வுன்னு ஒன்று தெரியாது அப்படின்றதுனால அவனை போலீஸ் வேலைக்கு அவன் லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டு அவனோட உயர் அதிகாரிகளை கட்டம் கட்டினதுக்கு அப்புறமேட்டா அதுக்கான ரகசிய காரணங்கள் நிறைய இருக்குது. அதுல இது ஒண்ணு, அவனுக்கு எந்த ஒரு திறமையும் இல்லை அப்படின்றதுனாலதான் அவனை தூக்கி போட்டு நீயா போயிரு, இல்லை நாங்களா உன்னை டிஸ்மிஸ் பண்ண மிரட்டினதுக்கு அப்புறம் வேற வழி இல்லாம ராஜினாமா பண்ணிட்டு கடைசியில் வந்து பாத்தீங்கன்னாக்கா PL Santhosh மூலியமா இன்னைக்கு bjp யில சேர்ந்து தலைவனாயிட்டு இந்த தற்கூரியெல்லாம் தலைவனாக்குற அளவுக்கு தான் bjp யோட நிலைமை இருந்திருக்குது. இவன் வந்துட்டு பாத்தீங்கன்னா சீமானுக்கு சப்ப கட்டிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய புதிய பனையூர் பண்ணையார் விஜய் அவர்கள், பெரியார் தான் தன்னுடைய வழிகாட்டின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் பெரியார் குறித்து இழிவாக பேசிய, பெரியார் சொல்லாத விஷயத்தை சொன்னதாக சொல்லக்கூடிய சீமானை கண்டித்து ஒரு அறிக்கை கூட விடல, ஒரு வார்த்தை கூட விடல. அட்லீஸ்ட் வந்து சரி நாமளும் பார்த்தோம் சீமானை வந்துட்டு பண்ண தோட்டத்துக்கு வர வச்சு கட்டி வச்சு ஏன்டா பெரியாரை பத்தி எவ்வளவு பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி வச்சு அடி இழுப்பாருன்னு பார்த்தோம். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் சீமானுக்கு இப்போ ரெக்கார்ட் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை 3:45 மணி ஆகுது. இது வரைக்கும் விஜய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறிக்கையும் விட கிடையாது. அவருடைய பனையூர் பண்ணை வீட்டில் ஏதோ நிர்வாகிகள் கூட்டம் போயிட்டு இருக்குன்ற மட்டும் செய்திகள் வந்திருக்குது. ஸோ இந்த அளவுக்கு தான் இவர்களுடைய லட்சணம் இருக்குது. மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னாக்கா, பெரியாரை பேசுபவன் எல்லாம் பெரியாரை வழிகாட்டி சொல்றவன் எல்லாம் உண்மையிலே பெரியாரை நேசிப்பவனும் கிடையாது, பெரியாருடைய கொள்கைகளை தூக்கி பிடிக்கிறவனும் கிடையாது. இவனுங்க எல்லாமே மிகப்பெரிய போலிகள், டிராமா ஆர்டிஸ்ட்டு. அவனுங்க சினிமாலையும் நடிக்கிறானுங்க, நிஜத்துலையும் நடிக்கிறானுங்க, அப்படி தான் புரிஞ்சுக்கொள்ள முடியும். ஆனால் ஒன்னே ஒன்று சீமானுக்கு நாம என்ன சொல்லிக்கணும்னா, சீமானுக்கு தேவையில்லாத வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிற, பெரியாரை பற்றி பேசினா போகிற இடம்லாம் சரி, ஏற்கனவே நீ பெரியாரை பற்றி பேசி தான் அம்பலப்பட்டு போய் உன்னை செருப்பால் அடிக்கிற அளவுக்குலாம் போனாங்க. இதில் வேற பார்த்தீங்கன்னாக்கா 8 இன்ச்சு நம்பர் புதிய செருப்பாக வீசுங்க. நீ எல்லாம் பிஞ்ச செருப்புடா, நீ உனக்கெல்லாம் பிஞ்ச செருப்பே அதிகம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீ வந்துட்டு உனக்கு வந்து புது செருப்பை வேற தூக்கி போடுவாங்க. அப்படியே பெரிய காணி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் அன்னைக்கே பண்ணிட்டு போயிட்டாரு. ஓகே, தான் மேலே விழுந்த ஒரு செருப்பு கூட பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் அதிகமாக பேசி அந்த இன்னொரு செருப்பையும் வாங்கிட்டு அவர் லாபம். இவன் தன்னை அப்படியே பெரியாரை எதிர்ப்பானமா, ஆனால் பெரியார் வழியிலே போயிட்டு பெரியாரா தன்னை காட்டிக்கிறதான வேலையும் பண்ணுவானா. இந்த டே சீமான் இன்னொன்று தெளிவாக புரிஞ்சுக்கோ, நீ மட்டும் இல்லை, உன்னோட பாட்டை முப்பாட்டை சீமான் முக்கியமாக முப்பாட்டம் ஒருத்தன் இருக்கான் இல்லையா, மாப்போசின்னு ஒருத்தன், அதுதான் வந்து நம்ம கேட்க வேண்டியது. கலைஞர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழினத்தின் துரோகி, ஈழப்படுகொலை காரணமானவங்க, அதனால திராவிடமே வந்து பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்களுக்கும் தமிழர்களுக்கு எதிரானவன்னு சொல்றியடா சீமான் மானம் கெட்டவனே. இலங்கையில வந்துட்டு அமைதி படைன்ற பேர்ல இந்திய ராணுவ படை போயிட்டு அங்க இருக்க பெண்களை மானபங்கம் செய்த போது இங்க முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் அதுக்கு கண்டனம் தெரிவித்ததோடு அந்த அமைதி படைன்ற பேர்ல போன இந்திய ராணுவ படை திரும்பி வரும்போது அதை நான் வரவேற்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனாங்க. அப்ப வரவேற்ற அயோக்கிய பையன் எவன் தெரியுமா? அமைதி படைன்ற பேர்ல போயிட்டு அங்க அட்டூழியம் பண்ணி தமிழ் பெண்களை மானபங்கம் செய்த அந்த இந்திய ராணுவ படை வீரர்களை வரவேற்ற நபர் யாருனாக்கா, நீ பெருமையா சொல்ற உன்னுடைய தமிழ் தேசியத்தை முன்னேற்றி ஏர் அப்படின்னு சொல்லக்கூடிய மாப்போசியை தான் வந்துட்டு போய் வரவேற்றாரு அப்படிங்குள்ள உன்னுடைய முன்னத்தியர்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு துரோகங்களை பண்ணியிருக்கு. ஆனா நீ திராவிடத்தை இது பண்ணிட்டே ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, இங்க திராவிடம் இல்லைனாக்கா நீ எல்லாம் வாயவே திறக்க முடியாது. அந்த அளவுக்கு நாரி போய் கிடக்கும் உன் நிலைமை. அப்படிப்பட்ட சூழல்ல நீ எல்லாம் வந்துட்டு பார்த்து நீ பிச்சை எடுத்து பொழைக்கிறதுக்காக தான் இந்த வேலையை பண்றேன்னு எல்லாத்தையும் தெரியும். ஏன்னா நீயே சொல்லியிருக்க, நான் வந்து கௌரவ பிச்சைக்காரன். நீ கௌரவ பிச்சைக்காரன் இல்ல, சாக்கடை பிச்சைக்காரன். சாக்கடை பிச்சைக்காரன் மாதிரி வந்துட்டு உன்னோட பொழப்ப ஓட்டிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் பெரியாரை பத்தி பேசுறதுக்கு அருகதே இல்லாத நபர். உன்னை பத்தி பேசுறதே இதாகும். ஏன்னா பெரியார் அடிக்கடி ஒண்ணு சொல்லுவாராமா, 1000 புத்திசாலிகளோட போராடலாம், ஒரு முட்டாள் கூட போராட முடியாது. 1000 மானம் உள்ளவர்களுடன் போராடலாம், ஒரு மானம் கெட்டவன்ட்ட கூட போரிட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உன்ன மாதிரி மானம் கெட்ட ஜென்மங்களுக்கு வந்து நாங்க பேசக்கூடாதுதான், உன்னையெல்லாம் பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். Maichennai 360 உன் நீ சம்மந்தப்பட்ட வீடியோக்களை, அதாவது வந்து நீ பேசக்கூடிய எந்த ஒரு வீடியோக்களும் நாம் தமிழர் கட்சியோட வீடியோக்களும் நாங்கள் போறதே கிடையாது. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பு, அது ஓயோ லாட்ஜ் குரூப்பு அப்படின்றதுனால அதை நாங்கள் பேசுறதே கிடையாது. ஆனால் நீ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பெரியாரை பற்றி பேசும்போது தான் உன்ன மாதிரி கருத்தியல் அசிங்கம் பிடித்தவனுங்களையெல்லாம் பேச வேண்டிய சூழலுக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஒன்னே ஒன்று சீமான் தெரிஞ்சுக்கோ, நீ பெரியாரை சீண்ட சீண்ட உனக்கு செருப்படி நிச்சயம். ஏற்கனவே பெரியார் சிலையை அகற்றுவோன்னு சொன்னவன் எச் ராஜாவே அரசியல் அனாதையாகி இன்னைக்கு நடபோனமா அரசியலை சுத்திட்டு இருக்கிறான். நீயும் எதிர்காலத்தில் அரசியல் நடைப்பிணமாக சுத்த போற அப்படின்றத இங்க கலை யதார்த்தமா இருக்கு. இது எல்லாமே நாங்க கண்கூடா பார்க்க போறோம். எது எப்படின்னாலும் தோழர்களே, அடுத்து என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.